பொண்டாட்டி கூட shopping போனா இப்படிதான். Shopping with lovable wife பாப்போமா? நல்லா இருக்கும் பாருங்க.
Men's trial room ma'am, men's trial room தானே இது?
ah மென்ஸ் தான். என் ஹஸ்பண்ட் உள்ள ட்ரையல் பண்ணிட்டு இருக்காரு. அதுக்காக உள்ள.
உங்கள் ஹஸ்பண்ட் போயிருக்காரு, அதனால நீங்கள் ஒய்ஃப் நிற்கிறீங்க.
ஆமா, நல்லா இருக்கான்னு பார்த்துட்டு இருக்காரு.
எல்லா ட்ரையல் ரூம்லையும் இந்த மாதிரி வந்து லேடிஸ் நிற்கிறாங்க. ஒரு டிஷர்ட்டு ஒரு ஸ்லீவ்லெஸ்லாம் போட்டு வெளியே வந்து இப்படின்னு காமிச்சா இவங்க பார்க்குறாங்க. சங்கட்டமாக இருக்குது.
சார் கொஞ்சம் லைன்ல நிக்கிறீங்களா? ஏய், இது நல்லா இருக்குங்க.
எப்படிமா?
கொஞ்சம் லைட்டா நீங்க நல்லா ஸ்லிம்மா தெரியுறீங்க.
ஆமாம், அஜித் மாதிரி இருக்கார்.
ஆ இல்ல, நல்லா ஸ்லிம்மா தெரியுறீங்க.
யார் யார் எந்த மாதிரி அனுபவிக்க போறீங்கன்னு தெரியல.
ஓகே, இது எடுத்துருவாப்ப.
இது எடுத்துடலாங்க.
ஆ ஆ ஆமா, கொஞ்சம் ஷார்ட்டா இருக்கு.
இது ஆனா ஒரு நிமிஷம் இருங்க, கொஞ்சம் ஷார்ட்டா இருக்க மாதிரி இருக்கு. ஆமா, நீங்க இது ஒரு தடவை ட்ரை பண்ணி காட்டுறீங்களா?
இது ட்ரை பண்ணவா?
இது ஒரே ஒரு தடவை இதை போட்டு காட்டுங்களேன்.
இந்தா போட்டு
ஆ
ஷார்ட்டாக இல்லாமல் லாங்காக போட்டால் மட்டும் அட்வான்ஸை கொடுத்து படத்தில் நடிக்க வச்சுருவாங்க.
சார், யார்கிட்டயுமே இப்போ யாருமே இல்லை, தனியா பேச.
கொஞ்சம் மண்டையில கொஞ்சம் ப்ராப்ளம் உங்களுக்கு.
இல்லை மேம், எனக்கு கொஞ்சம் ப்ராப்ளம் தான் பேசிட்டு.
ம் ஆ
ஏங்க இதுல அப்படியே 5 வயசு கம்மியாகி ஸ்கூல் பையன் மாதிரி இருக்கீங்க சார்.
அப்போ ஸ்கூலில் கொண்டு போய் சேருங்க. இங்கே பேசிட்டு இருந்தேன் மேம்.
நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்குங்க, செம்மையா இருக்கு.
ஆ எங்க இருக்கு? என்ன சூப்பரா இருக்கு.
ஐயோ, ரொம்ப சின்ன பையனா இருக்கீங்க இப்போ.
ஆமாம்,
சின்ன பையன் இருக்கா?
உங்க கூட
டிஏஜிங் பண்ணியிருக்காங்க. அடுத்த படத்துக்குலாம் இருந்தால் கூப்பிடுங்க. டிஏஜிங் பண்ணி இங்கெல்லாம் அப்படியே அழகாயிட்டு சேவ் பண்ணால் எல்லாம் தெரிஞ்சு போயிடும். தாடியை வச்சு ஊரே ஏமாத்துறாங்க.
ஹலோ
நமக்கு வளர்ந்து
சார்.
ஹலோ, என்ன சார் புலம்பிக்கிட்டே இருக்கீங்க?
நுழைய மாட்டேன்.
என்ன மேட்டர்?
இல்லைங்க, எங்கள் குடும்பத்தில் பிரச்சனை
ஏங்க அவரை விடுங்க.
சரி ரைட்டு. ம்
நான் இப்ப எப்படி உங்க கூட நடந்து வர்றது?
சார். சார்
உங்க கூட வந்தா இவர் யார் உங்க பையனான்னு கேட்பாங்க. அவ்வளவு சின்ன
சார் ஒரே ஒரு சட்டை நான் போட்டு பார்க்குறேன்.
சார் இருங்க, நானும் ட்ரெஸ் எடுக்க தான் வந்திருக்கேன். எல்லா ட்ரெஸ்ஸும் போட்டு பார்த்தா வர முடியும். சரி, இந்த இடத்த ட்ரெஸ் கொடுமா.
லைன்ல வாங்க சார். ஏங்க ஏங்க என்னங்க இப்படி விஜய் தேவரகொண்ட மாதிரி இருக்கீங்க, இவ்வளவு அழகா இருக்கீங்க.
ஆமா, விஜய் தேவரகொண்டா போய் ராஷ்மிகா மந்தானாவை கல்யாணம் பண்ண போறாரு. ஏறப்படா.
அவர் வம்பளத்துக்கிட்டு இருக்காரு, நீங்க என்ன சிரிச்சுட்டு இருக்கீங்க?
ஏய் மிஸ்டர், என்ன ஓவரா என்ன பேசிட்டு இருக்க? என்ன என்ன?
என்ன என்ன 10 சட்டைக்கு மேல போட்டு பார்த்திருக்கீங்க. நான் ஒரே ஒரு சட்டையை வச்சுட்டு எவ்வளவு நினைக்கிறது?
இல்ல
போதா வரைக்கும் உன் பொண்டாட்டி விஜய் தேவரகொண்டா இட்லி குண்டான்னு நினைச்சே சொல்லிக்கிருக்கு. வாய் இருக்குன்னா என்ன வேணாலும் பேசுமா உங்க ஒய்ஃப். இதெல்லாம் வீட்டுல போய் நீங்க தனியா உட்காந்து பேசிக்கிங்க. பொது இடத்துல பேசினா நாங்க கேட்போம்.
கல்யாணம் ஆயிடுச்சா உனக்கு?
ஆகட்டும்டா.
கல்யாணம் ஆகல,
ஆகட்டும்டா. ஆனா நீ வந்து இப்படி நிப்ப, இப்படி பக்கத்துல நின்னுகிட்டு இது நல்லா இருக்காமா இது நல்லா இருக்காமான்னு காமிச்சிட்டு இருப்பல்ல.
அது நிப்பேன். ஆனா இவ்வளவு மாதிரி ஒருத்தி நான் கல்யாணம் பண்ண மாட்டேன்.
நல்லா இருக்கா? ஷேர் பண்ணுங்க, ஃபன் பண்ணுங்க.